தாழம்பூவிற்கு. அதனால்தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு கோயிலும் எந்த சாமிக்கும் தாழம்பூவை மட்டும் வச்சு பூஜை பண்ணவே மாட்டாங்க இல்லையா?
ஆமா ஆமாங்க.
அது மட்டுமல்ல, மலர் என்றால் மயங்காத மங்கையே கிடையாது. இந்த கனகாம்பர பூவும் காகித பூ ஒண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க. ஆமா ஆமா, கனகாம்பரம் மனம் கிடையாது.
இல்லையா? கொஞ்சம் கூட மனமே கிடையாது, காகித பூ மாதிரி இருக்கும். முளம் 100 ரூபானா கூட பெண்கள் விட மாட்டாங்க, அந்த பூவெல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க.
ஆமா.
அதிகமான வாசமுள்ள பூவாக இருந்தாலும் கூட எந்த பெண்ணும் எந்த ஒரு மங்கையும் பூலோகத்திலே உன்னை தலையில் சூடாமல் போகட்டும் போ அப்படி என்று கொல்லாத ஒரு சாபத்தை கொடுத்தார் தாளம்பூவுக்கு.
ஆ
அதனாலதான் எத்தனையோ பூ இருந்தாலும் பெண்கள் யாருமே தாளம்பூவை தலையில் வைப்பது கிடையாது. அது மட்டும் அதோடு விட்டாரா? அதுவும் மீறி உன் வாசத்திற்கு ஆசைப்பட்டு யாராவது உன்னை தொட்டு பறிக்க வந்தால் உனக்குள் இருக்கின்ற கொடிய விஷம் படைத்த தாளம்பூ நாகம் கடித்து உடனே மரணம் போ. பூவுக்குள்ளே தேன் இருக்கும், மகரந்தம் இருக்கும். ஆனால் அதிகமான வாசமுள்ள பூவாகிய தாளம்பூவுக்குள்ளே கொடிய விஷம் படைத்த தாளம்பூ நாகம் இருக்குது, நாகப்பாம்பு இருக்கு இல்ல தாளம்பூவுக்குள்ள இல்லையா?
ஆமா ஆமா.
அது யாரும் அவ்வளவு சீக்கிரம் தொட்டு பறிச்சு பெண்கள் தலையில வைக்க கூடாது அப்படின்னு தாளம்பூ வைக்கிறாங்க.
ஆ ஆ.
அதன் இதழ்கள் இருக்குது பாத்தியா? அந்த சோளங்கிறது மேல இதழ் வருது இல்லையா?
ஆமாங்க.
அந்த இதழ் வேணும்னா அது வேணா, அது பறிச்சு வேணா ஒரு கொஞ்ச நேரம் ஆசைக்காக வச்சிருப்பாங்க. மாதவா, இதுவே என்னுடைய வாழ்க்கை. அதனால இன்றைக்கு சொல்றேன், ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, இதெல்லாம் எதனால? நான் என்ற ஆணவத்தால், நான் தான் உலகத்தில் பெரிய கர்வத்தோடு அலைஞ்ச பாத்தியா?
ஆமாங்க.
அந்த கர்வம், அந்த ஆணவம் என்னால் அடங்கியது.
ஆ
நான் ஆணவத்தால் அலைஞ்சேன், எனக்கு பட தண்டனை இப்படிப்பட்ட தண்டனை.
ஆமாங்க. நானும் அப்படித்தாங்க உங்களாட்டம்.
இதெல்லாம்.